காலமெல்லாம் கை தந்த ஒளி வீச்சு கரிகாலம் தமிழரின் உயிர் மூச்சு காலமெல்லாம் கை தந்த ஒளி வீச்சு எங்கள் கரிகாலம் தமிழரின் உயிர் மூச்சு ராஜ கோபுரம் எங்கள் தலைவன் பாரங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன் கண்ணன் தமிழரை காக்கும் காப்பரனே கண்ணி தமிழர்க்கு வாய்த்த கதிரவனே கண்ணன தமிழரை காக்கும் காப்பரனே கண்ணி தமிழுக்கு வாய்த்த கதிரவனே கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே கொட்டு மழை நாளில் குடையான அழகே கோபுரம் எங்கள் தலைவன் பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன் தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன் வந்த பகைவென்று முடி கொண்ட தலைவன் தலைவன் கோபுரம் எங்கள் தலைவன்